என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஆணவம் அழிந்ததடி நாவல் பகுதி 3. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் நடக்கும் போது ருத்ரனுக்கு கோபம் தாழவில்லை. ச்சே, காசு பணம் எதுவும் இல்லாதவன் படுக்கையில விழுந்து கிடந்தா எந்த தாய் தகப்பன் தான் தங்களுடைய பொண்ணு அவனுக்கு கட்டி வைப்பாங்க? இந்த அப்பா அம்மா ரொம்ப வித்தியாசமா இருக்காங்க. ஒருவேளை 2 பொண்ணுங்க ஆனதால ரொம்ப வறுமையில இருக்கிறதாலையும் ஒரு பாரம் இறங்கட்டும்னு நினைச்சு இப்படி ஒரு கல்யாணத்தை நடத்த தயாராயிட்டாங்களா? அது கூட பரவாயில்ல, படு பயங்கரமான ஒரு முகத்தை பார்த்தும் அந்த அப்பா அம்மா அசரவே இல்ல. அது கூட வியப்பில்ல. கட்டிக்க போற அந்த பொண்ணு கூட நோ சொல்லலையே. என்ன குடும்பம் இது? அம்மா கிட்ட இருந்து தப்பிக்கதான் இப்படி ஒரு நாடகம் போட்டு பொண்ணு வீட்டுக்காரங்களை விரட்டி அடிக்க நினைச்சேன். இதுக்கு முன்னாடி 2 பேர் வந்தாங்க. பொண்ணுதான் வேலைக்கு போய் இந்த குடும்பத்தை பாத்துக்கணும்னு சொன்னதும் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடியே போயிட்டாங்க. ஆனா இவங்க அதையும் தாண்டி என்னை பாக்குறதுக்கு ரூமுக்குள்ளேயே வந்துட்டாங்க. இங்க இருந்தும் அவங்கள விரட்டி அடிக்கதான் முகத்தை அவலட்சணமா வச்சுக்கிட்டு படுத்து கிடந்தேன். ஆனா எந்த பூச்சாண்டிக்கும் அவங்க பயப்படவே இல்லை. அதுலயும் அந்த பொண்ணு, அவ அப்பா கூட கல்யாணத்தை நிறுத்ததான் முயற்சி செஞ்சாரு. ஆனா பொண்ணுடைய அம்மா பொண்ணு 2 பேருக்கும் என்ன தைரியம்? 2 பேரும் இந்த கல்யாணம் போதும்னு உறுதியா இருக்காங்க. உண்மையிலேயே அந்த பொம்பளை அந்த பொண்ணோட அம்மா தானா? ருத்ரனுக்கு சந்தேகம். ஏன் என்று தெரியவில்லை. ருத்ரனுக்கு திரைப்படங்களில் வருவது போன்று ஒரு பெண்ணை கண்டதும் பிடித்து போவதும் இல்லை. மனைவி என்ற ஒருவள் வாழ்க்கையில் இல்லை என்றால் வாழ்க்கை விரக்தியானதாக மாறிவிடும் என்ற எண்ணமும் இல்லை. எந்த ஒரு பெண்ணின் துணையும் தனக்கு தேவையில்லை. எந்த பெண்ணும் தன்னையோ தன் வாழ்க்கையையோ மாற்ற முடியாது. தன்னை வளைத்து போட்டு ஆட்கொள்ளவும் எந்த பெண்ணாலும் அவள் பாசத்தாலும் முடியாது என்று உறுதியாக நம்பும் ஒரு இனம். ஆனால் அம்மா மட்டும் அவனுக்கு விதிவிலக்கு. அம்மா என்றால் அவனுக்கு உயிர். அம்மா இல்லையேல் நான் இல்லையே என்ற எண்ணம் அவன் மனதின் ஆழத்தில் புதைந்து கிடக்கிறது. அம்மாவை தவிர தன்னை பாசத்தில் கட்டி போட எந்த பெண்ணும் இன்றளவும் இந்த பூமியில் பிறக்கவில்லை என்று நினைக்கிறான். தாய்க்கு பின் தாரம், அது எப்படி சரியாகும்? ஒரு தாயால தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற பாசத்தையும் அரவணைப்பையும் எந்த பொண்ணால எந்த மனைவியால தர முடியும்? இது சுத்த முட்டாள்தனமா இருக்கு. கல்யாணம் பண்ணிக்கிட்டு அல்லல் படுறவங்கள தான் பார்த்திருக்கேன். அப்படி ஒரு அல்லல் எனக்கு தேவையே இல்லை என்றுதான் அவன் நினைக்கிறான். ஆனால் அம்மாவால் அப்படி நினைக்க முடியுமா? அவனை அப்படியே விட்டுவிட முடியுமா என்ன? அவருக்கு பின் அவனை பார்த்து கொள்ள ஒரு மனைவி தேவை என்று அவர் மனம் நினைக்கிறது. அதனால்தான் அவரது பாசம் என்ற வலையில் அவனை சிக்க வைத்து இதோ இப்போது ஒரு பெண்ணை மனம் முடித்து வைக்கவும் தயாராகிவிட்டார். கோபத்தின் உச்சத்தை தொட்ட ருத்ரன் மேஜை மீது இருக்கும் லேப்டாப்பை எடுத்து திறந்து சற்று முன்பு அறைக்குள் நடந்த காட்சிகள் பதிவாகி இருந்ததை பிளே செய்து பார்த்தான். அவன் இதுவரை சந்தனா புகைப்படத்தையோ முகத்தையோ கூட பார்க்கவில்லை.
இந்த திருமணமும் நடக்காது என்று அவன் உறுதியாக அல்லவா நம்பியிருந்தான். காட்சிகள் திரையில் தெரிய ஆரம்பித்தது. முதலில் அறைக்குள் வருவது அவனது அம்மாதான். அவர் பின்னால் சந்தனா அப்பா, அம்மா, தரகர். அவர்களுக்கு பின்னால் தான் வருகிறாள் சந்தனா. சந்தனாவோடுதான் அழகியும் அறைக்குள் வருகிறாள். இதில் பெண் யார் என்ற சந்தேகம் அவனுக்கு. சேலை கட்டி இருப்பதாலேயே சந்தனா தான் பெண் என்று அவனுக்கு தோன்றியது. இவள் பெயர் என்ன? பெயரை கூட அவன் அம்மாவிடம் கேட்கவில்லை. இப்போது அவனது விழிகள் முழுமையாக பேரழகியான சந்தனாவின் மீது நிலைத்து நின்றது. விரித்து போடப்பட்டிருக்கும் அடர்ந்த கார் கூந்தல் திறந்து கிடக்கும் ஜன்னல் வழியாக உள்ளே நுழைந்த தென்றலோடு சல்லாபித்து அவள் நெற்றியில் வந்து வீழ்கிறது. தன் நீளமான விரல்களால் கூந்தலை சரி செய்யும் போது சற்று வேகமாக ஜன்னல் வழியாக உள்ளே நுழைந்த காற்று அவள் மாராப்பை மெல்ல அகற்றி அவள் அழகான இடையையும் உடலோடு ஒட்டி கிடக்கும் அழகான வயிறையும் அவளது இளமையை பறைசாற்றும் மார்பையும் இலைமறை காயாக காண்பித்து மறைய சட்டென்று இடது கையை உயர்த்தி சேலையை பிடித்துக் கொள்ளும் அவளது அந்த கரம் அளவெடுத்து செய்ததோ அந்த அளவு கனக்கச்சிதமாக செதுக்கிய சிற்பத்தின் கைப்போல் அல்லவா இருக்கிறது. அவளது நீண்ட விரல்கள் அவள் கைக்கு மகுடம் போல் அல்லவா இருக்கிறது. அவன் விழிகள் அவனையும் அறியாமல் அவள் ஒவ்வொரு அசைவையும் ரசிக்கிறது. அறை முழுவதும் மெல்லிய ஒரு பதற்றத்தோடுதான் அவளது தாமரை மொட்டு போன்ற விழிகள் ஓடுகிறது. படுக்கையில் படுத்திருக்கும் ருத்ரனின் முகம் அவளுக்கு சரியாக தெரியவில்லை என்பது அவள் எட்டி பார்ப்பதில் இருந்து அவனுக்கு புரிந்தது. அவன் தலையை வேறு ஒரு புறமாக சாய்த்து அல்லவா படுத்திருக்கிறான். அவன் அருகில் வந்தால் மட்டும்தான் அவன் முகம் தெளிவாக தெரியும். இவதான் பொண்ணா? அவனுக்கு மீண்டும் சந்தேகம். பட்டு சேலை கட்டி இருக்கிறதாலேயே இவதான் பொண்ணுன்னு சொல்லிடவும் முடியாது. ஆனா இவதான் பொண்ணா இருப்பான்னு மனசுக்கு தோணுது. இந்த அளவு அழகியா இருந்தும் என்ன மாதிரி ஒருத்தனை இவ கல்யாணம் செஞ்சுக்க ஒத்துக்கிட்டது உண்மையிலேயே வியப்பாதான் இருக்கு. விரித்து போட்ட கார் கூந்தலில் மலர் எதுவும் அவள் சூடவில்லை. மலர் எதையாவது சூடி இருந்தால் இன்னும் அழகாக இருக்கும் என்று அவனுக்கு தோன்றியது. நீ என்னதான் பேரழகி ஆனாலும் உன்னால என்ன அசைச்சு பார்க்க முடியாது. உன்னுடைய பேர் கூட எனக்கு தெரியாது. தெரிஞ்சுக்க நான் விரும்பல. என்ன காரணத்துக்காக இப்படி அவலட்சணமான முகத்தோட இருக்கிற என்ன நீ கல்யாணம் செஞ்சுக்க ஒத்துக்கிட்டேன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் இப்ப கூட கல்யாணம் வரைக்கும் நீ தாக்கு பிடிக்க போறதில்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஒருவேளை தாக்கு பிடிச்சாலும் உனக்கு ஒரு சில டெஸ்டுகளை நான் வைக்க போறேன். அந்த டெஸ்ட்ல நீ பாஸ் ஆனா மட்டும்தான் என்னுடைய மனைவின்ற பதவியை நான் உனக்கு கொடுக்க முடியும். நீ அதுல தோத்துட்டா என்னுடைய வீட்டுல வேலை பார்க்கிற வேலைக்காரங்கள்ல நீயும் ஒருத்தி ஆயிடுவ. அம்மா கண்ணுக்கு மட்டும்தான் கணவன் மனைவியா நாம இருப்போம். ஒருவேளை டெஸ்ட்ல நீ ஜெயிச்சு என்னுடைய மனைவின்ற பதவியை எட்டுனா கூட என்னைக்குமே உன்னுடைய அழகுல நான் மயங்க போறதில்ல. உனக்கு அடிமையும் ஆக மாட்டேன். நான் எப்பவும் நானாதான் இருப்பேன். திரையில் தெரியும் சந்தனாவை பார்த்தபடியே சத்தமாக பேசியவன் அவளை ஜூம் செய்து பார்த்தான்.
அழகான பிறை போன்ற நெற்றி, தாமரை மொட்டு போன்று அழகான விழிகள், அளவான எடுப்பான நாசி, அதற்கு கீழே இருப்பது உதடுகள் தானா? அந்த உதட்டில் ஏதோ ஒரு போதையை அவனால் உணர முடிந்தது. சட்டென்று விழிகளை கீழே இறக்கி அவள் சங்கு போன்ற கழுத்தை பார்த்தான். முடியிழை ஒன்று அந்த சங்கு போன்ற கழுத்தில் சுற்றி கிடக்கும் அழகே தனிதான். வாவ் என்றது அவன் இதழ்கள். மீண்டும் ஒரு முறை அவள் அழகை ரசித்தவன், அழகை ரசிக்கிறது தப்பில்ல, அதுக்கு அடிமைதான் ஆகக்கூடாது. அதுவும் ஒரு பொண்ணோட அழகுக்கு ஒரு நாளும் அடிமை ஆகவே கூடாது. தனக்கு தானே கூறிக்கொண்டவன், உன்னுடைய வரவுக்காக நான் காத்திருக்கேன், என்ன நீ எப்படி எதிர்கொள்ள போறேன்னு தெரிஞ்சுக்கவும் திடீர்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை முளைக்குது. ஏன்னு தெரியல, உன்னை என்னுடைய மனசு ஏத்துக்க ஆரம்பிச்சிடுச்சா என்ன? கதவு தட்டப்படுகிறது. கீழே இருந்து சத்தம் வருவதால் அம்மாதான் என்று அவனுக்கு புரிந்தது. வந்து கதவை திறந்தான். என்னப்பா, உன்னுடைய கோபம் போயிடுச்சா? வீல் சேரை உருட்டி உள்ளே வந்தபடி கேட்டார் அம்மா. நான் என்னதான் கத்தினாலும் நீங்க என்ன விட போறதில்லைன்னு புரிஞ்சு போச்சு. சரி, அப்படின்னா உங்க விருப்பம் நடக்கட்டும்னு நானும் விட்டுட்டேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். சரி, பொண்ணை பிடிச்சிருக்கா? தன் லேப்பை எடுத்து வந்து அம்மாவுக்கு காட்டிய ருத்ரன், இதுதான் பொண்ணா? சந்தனாவை கை காட்டி கேட்டான். ஆமா, இதுதான் பொண்ணு. பேர் என்னம்மா? சந்தனா. சந்தனாவா? பேரு கூட அழகாதான் இருக்கு. ருத்ரா, நான் இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லதான் வந்தேன். என்னம்மா? சந்தனாவுக்கு அம்மா இல்லையா? அம்மா இல்லையா? அப்ப வந்தவங்க அவளுடைய சித்தியா? இது எப்படி உங்களுக்கு தெரியும்? தரகர் கூட சொல்லவே இல்லையே. நம்ம ஆட்களை அனுப்பி விசாரிச்சேன்பா. யாரா இருந்தாலும் நீ பண்ற அட்டகாசத்துக்கு தலை தெறிக்க ஓடியே போயிருப்பாங்க. குறைந்தபட்சம் ஒரு கோடீஸ்வரனா இருந்தா கூட பல்ல கடிச்சுக்கிட்டு சரின்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா எந்த வசதி வாய்ப்பும் இல்லாத ஒருத்தனை கட்டிக்கிட்டு அவனுக்கு தாசி வேலையும் பார்த்துட்டு அதையும் தாண்டி அவனுக்கும் அவனுடைய குடும்பத்துக்கும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்ல, அதுக்கும் அவளே வெளிய போய் சம்பாதிக்கணும்னு வேற சொன்னா அத கண்டிப்பா எந்த பொண்ணுமே ஒத்துக்க மாட்டா. வந்த ரெண்டு பேரும் அப்படித்தானே தலை தெறிக்க ஓடி போனாங்க. ஆனா இவ ஒத்துக்கிட்டா. அவளுடைய அப்பா கூட இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லும் போது இல்ல இந்த மாப்பிள்ளையே போதும்னு சொன்னது அவதான். அதுவும் உன்னுடைய முகத்தை கூட பார்க்காம அவ சரின்னு சொன்னா அது கூட பெருசில்ல. உன் முகத்தை பார்த்ததுக்கு அப்புறமாவும் அவ பின்வாங்காததுதான் அதிசயம். அதனாலதான் சந்தேகம் வந்தது. எதுக்காக இந்த பொண்ணு இப்படி ஒரு கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும்? ஒருவேளை தப்பான பொண்ணா இருப்பாளோ? இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ இஷ்டத்துக்கு வாழலான்னு நினைச்சுதான் உன்னை கட்டிக்க ஒத்துக்கிட்டாளோன்ற சந்தேகம். என்னுடைய மருமக அப்படிப்பட்டவளா இருக்கக்கூடாது. அதை என்னால ஒரு நாளும் அனுமதிக்க முடியாது. அதனாலதான் அவங்க போனதுமே அவங்கள பத்தி விசாரிக்க சொல்லி நம்ம ஆட்களை பின்னாடியே அனுப்புனேன். அப்படிதான் அந்த கசப்பான உண்மைகள் எனக்கு தெரிய வருது. பாவம் ருத்ரா சந்தனா, ஒரு முழம் பூவை கூட அவ சித்தி இன்னைக்கு அவளுக்கு வாங்கி கொடுக்க அனுமதிக்கலையாம். அவ கட்டி இருந்த அந்த பட்டு சேலை கூட அவ அம்மாதான் அந்த வீட்டுல மொத்த வேலையும் அவதான் பாக்குறாளாம். ஆனா வயிறார சாப்பாடு கூட அவ சித்தி போடுறது இல்லையாம். ஏனென்று தெரியவில்லை. இதையெல்லாம் கேட்ட போது ருத்ரனுக்கு கோபம் வந்துவிட்டது. அவளுடைய அப்பா இதையெல்லாம் பார்த்துட்டு சும்மாதான் இருக்காரா? பல விஷயங்கள் அவருக்கு தெரியவே தெரியாதாம். சில விஷயங்கள் தெரிய வந்தா கூட தன்னால வீட்டுல ஒரு பிரச்சனை வர வேண்டாம், அது மட்டும் இல்ல தான் வீட்டுல இல்லாத நேரத்துல தன்னுடைய பொண்ணுக்கு அதிகப்படியான கொடுமைய சித்தி கொடுப்பாங்கன்னு பயந்தே அவங்க அப்பா சண்டை எதுவும் போடுறது இல்லையா. இப்படி பொண்டாட்டி தாசனா இருக்கிற ஆம்பளைங்களை பார்க்கும்போது அவங்க மேல கோபமும் வருது, அவங்கள தாசனா வச்சிருக்கிற பொண்ணுங்க மேல வெறுப்பும் வருது. கோபமாக ருத்ரன் கூற, நான் கூட பொண்ணுதான்பா, அதை மறந்துட்டு பேசாத. நீங்க அப்படி இல்லம்மா, நீங்க அப்பாவுக்கு எப்பவுமே சப்போர்ட்டா தான் இருந்தீங்க. அப்பாவுக்கு சரியான பாதையை தான் நீங்க காட்டுனீங்க. அப்பா கடைசி வரைக்கும் நிம்மதியா தான் வாழ்ந்தாரு. உங்களுடைய சந்தோஷமான அந்த வாழ்க்கைய பார்த்து அந்த கடவுளுக்கே பொறாம வந்துடுச்சு போல. விபத்துல நீங்க அப்பாவையும் உங்க ரெண்டு காலையும் இழந்துட்டீங்க. அது விதிப்பா. சரி, அதை விடு. நீ கல்யாணத்தை இந்த வீட்லயே நடத்த போறியா? அப்படிதான் முதல்ல நினைச்சேன். ஆனா சித்தி கொடுமைய கேட்ட பிறகு என் மனசுல கூட சின்ன மாற்றம். சந்தனா வாழ்க்கை நாசமா போகணும்னு நினைச்ச சித்திக்கு முதல் சவுக்கடி கொடுத்து சந்தனாவை கல்யாணம் பண்ணி ராணியா உயர்த்த போறேன். அப்படின்னா உன்னுடைய கோமா நாடகத்தையும் கைவிட போறியா? நோ நோ, அது இன்னும் 2 மாசம் தொடரும். அது எதுக்குப்பா? உன்னுடைய இந்த நிலைமையிலையும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சந்தனா தயாராயிட்டா. இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்? ஆமாமா, நீங்க சொன்னது சரிதான். சந்தனா ஏன் என்ன கல்யாணம் செஞ்சுக்க ஒத்துக்கிட்டான்னு எனக்கு புரியவே இல்லை. இப்ப நீங்க சொல்லும் போதுதான் அந்த நரகத்திலிருந்து தப்பிக்க என்ன கல்யாணம் பண்ணிக்க அவ ஒத்துக்கிட்டான்ற உண்மை எனக்கு புரியுது. அதையும் தாண்டி அவளுடைய மனசுக்குள்ள என்ன இருக்கு, அவ குணம் என்னன்னு தெரிஞ்சுக்க நான் ஆசைப்படுறேன். அதனாலதான் இந்த நாடகத்தை தொடர போறேன். நீ சொல்றது கூட சரிதான். சரி, நம்ம இன்னைக்கே வீட்டுக்கு போயிடலாம்ல? கண்டிப்பா அம்மா, நான் ஆபீஸ் போகணுமே. சரிப்பா, கிளம்பு என்று கூறியவர் அறையிலிருந்து வெளியே சென்றார். பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.